Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மோஸ்ட்லி வீடியோஸுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து நெட் ஃபேப்ரிக்கில் போட்டு காட்டுங்க அப்படின்னு நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் வந்து என்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுக்குறத மட்டும்தான் நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி வீடியோஸாக போடுறது. அந்த வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்து வாங்கி போடுறது கிடையாது. ஸோ என்கிட்ட இப்போ ரீசெண்டாக ஒரு நெட் ஃபேப்ரிக் ப்ளவுஸ் கிடச்சிருச்சு. ஸோ அதை நான் வந்து ஃப்ரேமில் மாட்டுறது எதுவுமே எடுக்கலை, சாரி மறந்துட்டேன். நான் வீடியோ எடுக்கணும்னு நினைக்கல, அப்புறமா தான் தோணுச்சு, ஏன்னா ஆரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெட் ஃபேப்ரிக்கை வந்து நான் வந்து மாட்டினது ஒன்றும் எடுக்கலை. ஸோ நான் இதை ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப நீட்டாக ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் ப்ளவுஸுக்கு நீங்கள் நெட் ஃபேப்ரிக்கை அட்டாச் பண்ண நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸ்லீவ் ஃபுல்லாகவே நெட் தான் வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணவங்க என்னோடய வாட்ஸ்அப் குரூப்புக்கு சென்ட் பண்ணுங்கள். குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். Then aari class online and offline எடுத்துகிட்டு இருக்கேன். ஆன்லைனில் எடுக்கிறவங்க ஆன்லைனில் வந்து நார்மலாக வீடியோஸ் வந்திருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். Giftys World YouTube சேனலில் இருக்குது. கிளாஸ் 1லேருந்து போய் பார்த்துக்கோங்க, திங்ஸ் வாங்குங்க, ஸ்டிச் பண்ணுங்கள், குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஆஃப்லைன் சொன்னால் நேரடியாக வந்து படிக்கிறது என்னோடய வீட்டில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. மந்த்லி 500 பே பண்ணுறேன். திங்ஸ் எல்லாம் நீங்கள் தான் வாங்கணும். ஓகே, எவ்வளோ எவ்வளோன்னு பேசிகிட்டு இருக்கல. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணி என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் எப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா, அந்த கஸ்டமர் வெளியே கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் இதில் சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் நெட் ஃபேப்ரிக்கை போட்டிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து அந்த கிளாத்தில் வந்து கொஞ்சம் இடத்த வந்து டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், பார்டர் தெரியுது பார்த்தீங்களா? ஒரு சைடு நிறைய கிளாத் வச்சுருக்காங்க, ஒரு சைடு கொஞ்சோண்டு கிளாத் தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கஸ்டமர் வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினச்சி பண்ணியிருக்காங்க போல். ஆனால் அவங்க வந்து கண்டுபிடிச்சி அது எனக்கு பிடிக்கலை, ஒரு சைடு கையில் வந்து பார்டர் நிறைய இருக்குது, ஒரு சைடில் கொஞ்சமாக வச்சுருக்காங்க, நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு தான் பண்ணியிருக்காங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லீவை மட்டும் மாற்றி கேட்டாங்க. ஸோ நெட் ஃபேப்ரிக் நான் தனியாக எடுத்திருந்தேன். இப்போ ஸ்லீவோட அளவு உங்களுக்கு மார்க் பண்ண தெரியும், தெரியாதவங்க மார்க்கிங் வீடியோ பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டிருக்கேன். அப்புறமா அந்த லைனை பேஸ் பண்ணி இது மாதிரி சின்னதாக ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன். இது உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ இல்லை குட்டியாக வேணுமோ அதை வச்சு நீங்கள் ரவுண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா 1/4 இன்ச்சுக்கு இல்லைன்னா அரை இன்ச்சு கேப்புக்கு, அரை இன்ச்சு அதிகம்தான், நான் அரை இன்ச்சு தான் போட்டிருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து டைம் கிடையாது, இந்த ப்ளவுஸ் நேரமே கொடுக்கணும். அதனால் நான் அரை இன்ச்சு கேப் விட்டு நீளமாக கோடு போட்டிருக்கேன். எண்டில் பார்த்திங்கன்னா கோடு வந்து கம்மி கம்மியாக வரும், நடுவில் வந்து நமக்கு கொஞ்சம் நீட்டமாக கோடு வரும். சைடில் ரெண்டு சைடும் அதோட ஹைட்டு வந்து கம்மியாக போட்டிருந்தேன். உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா ஆரி கிளாஸ் போய் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கும் ஆரி ஒர்க் எப்படி நம்ம நீடில் ஹேண்டில் பண்ணுறோன்னு தெரியுது. ஏன்னா நெட் ஃபேப்ரிக்கில் தான் போடுறேன், செயின் ஸ்டிச் தான் போடுறேன். 3 லேயர்ஸ் செயின் ஸ்டிச். இந்த கழுத்து டிசைன் பார்த்திங்கன்னா ஸ்கேலப் டிசைன் கொடுத்துருந்தாங்க. பட் ஸ்கேலப் டிசைனே ஃபஸ்ட்டு கொடுத்தோன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு கஷ்டம் ஆகிரும். ஸோ எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் டைம் வேணும். அவசரமாக கொடுத்தது ஒன் டேயில் முடிக்கணும். ஸோ அதனால் நான் வந்து ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா லைன் போட்டு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸ்கேலப்பை உள்ளாடி கொண்டு வந்தேன். அப்போ கழுத்துக்கும் கைக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் இருக்கும், மேட்ச் ஆகும். ஸோ அதனால தான் இந்த டெக்னிக்கில் ஸ்டிச் பண்ணது. ஸோ நீங்களும் டைம் மேனேஜ் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒருத்தங்க கொடுத்தாங்கன்னா ஒன் டேயில் கொடுக்கணும்னா அதுக்கு தக்கனையாக நீங்கள் ஒரு மாடலை சூஸ் பண்ணிக்கோங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு அதிகமாக ஒரு மாடலை சூஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் ப்ளவுஸ் முடிக்க முடியாது. தென் அடுத்த லேயருக்கு பார்த்திங்கன்னா silver colour white cut bead எடுத்திருந்தேன். இது நல்ல ஷைனிங் இருக்கும் கட் பீட்ஸை பொறுத்த அளவில். பட் இது வாஷ் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணால் மட்டும்தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் நாள்லேயே அந்த உள்ளாடி இருக்க அந்த ஷைனிங் போய் ஒரு மாதிரி ஃபேட் ஆனது மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன்றும் பார்த்துக்கோங்க. அப்புறமா பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். நான் அயன் நீடில் வச்சு தான் ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு பேக் சைடு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது நெட் ஃபேப்ரிக்லேயே தெரியுது. ஸோ நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில், நல்லா ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுற மாதிரியெல்லாம். ஸோ அதெல்லாம் ஸ்பீடு அதிகமாக வச்சு ஸ்டிச் பண்ணுறது. இப்படி தான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களுக்கு இப்போ இதை பார்த்தோன்னா பயம் தட்டும், ஐயோ இவ்வளோ ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது, டைம் போகிறதே தெரியாது ஸ்டிச் பண்ணுறது. நீங்கள் ஒரு தொழிலை இஷ்டத்தோட பண்ணிங்கன்னா அதில் இருக்க கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. ஸோ நீட்டாக பண்ணிக்கோங்க. தென் ஸ்கேலப் டிசைனுக்கு நான் லாவெண்டர் கலர் தான் யூஸ் பண்ணிட்டேன், டார்க் லாவெண்டர். ஸோ இந்த பீட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒன் டே தான் டைம் இருந்துச்சு. அவசர அவசரமாக கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மேட்ச் பண்ணிட்டேன். தென் இதுக்கு வந்து லைனிங் வந்து நெட் ஃபேப்ரிக்கே தான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து நான் வாங்கியிருந்தேன், அதிகமாக தான் வாங்கியிருந்தேன். அப்புறமா இதில் வந்து ஸ்கேலப் டிசைனுக்கு ஒவ்வொரு கட் பீடாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். அந்த கர்வ் டிசைன் வந்து அழகாக வரணுன்னா நம்ம ஒவ்வொரு பீடாக தான் ஸ்டிச் பண்ணணும். ரெண்டு ரெண்டு பீடாக நம்ம ஸ்டிச் பண்ணலாம் ஸ்ட்ரைட்டாக இருக்க போர்ஷனுக்கு. அதே டைம் நீங்கள் வளைவுகளெல்லாம் வர டைமில் அதில் வந்து சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் முடியும். தென் பீட்ஸை வந்து நான் மொத்தமாக தட்டி வச்சு இது பண்ணாமல் அந்த கவர்லேயே வச்சு தான் கோர்த்து எடுத்திருந்தேன். இது ஈஸியாக இருந்துச்சு. நான் எப்போ ஸ்டிச் பண்ணாலும் கொஞ்சம் பீட்ஸை வந்து செதற விடுவேன். ஸோ இது வந்து இந்த பீட்ஸ் மட்டும்தான் நான் சிதறாமல் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபுல்லாகவே ஸ்கேலப் டிசைனை போட்டதுக்கப்புறமா அடுத்து லைன் போடுறது தான். அதுவும் வந்து ஈஸி தான். ஏன்னா ரெண்டு ரெண்டு பீடாக சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணலாம். தென் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேலப் டிசைன் வந்து சிங்கிள் லேயராக ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருந்து, ஸோ இதை நான் என்ன பண்ணேன்னா இதுக்கு எண்டில் பார்த்திங்கன்னா இது மாதிரி 3 mm white wheat beads வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ நெட் ஃபேப்ரிக்கில் மட்டும் நம்ம நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற அந்த த்ரெட்டு வந்து வெளியே தெரிஞ்சிடும். ஸோ இதுவும் வந்து நீட்டாக வந்து நான் ஸ்டிச் பண்ணேன், உங்களுக்கே தெரியும். ஸ்டிச் பண்ணி திரும்ப ஒரு ஸ்டிச் போட்டு நம்ம பீட்ஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ அங்கே ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டு அதில் பீட்ஸை கொடுத்ததுக்கு அப்புறமா திரும்ப நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே நாட் போட்டு திரும்பவும் எண்டு not போடணும். திரும்ப எவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு நீங்கள் பீட்ஸ் கோக்குறீங்களோ அந்த பீட்ஸோட சைஸுக்கு திரும்பவும் குட்டியாக லாக் ஸ்டிச் போட்டு அதில் தான் அந்த த்ரெட்டில் தான் பீட்ஸை நீங்கள் கொடுக்கணும். வேணா இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத வேணும்னா நான் உங்களுக்கு குட்டியாக ஷார்ட்ஸ் வேணால் போடுறேன். நீட்டாக வந்து உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். திரும்பவும் ஸ்கேலப் டிசைனுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் போட்டு ரெண்டு சைடும் கவர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் கூட அட்ராக்ஷனாக இருந்துச்சு. தென் அவங்க ப்ளவுஸுக்கு வந்து கோல்டன் டிசைன் போட்டிருந்தாங்க. கோல்டன் சில்வர் மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தனால நான் வந்து கோல்டன் ஜரி யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஒரு புதிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு. நானும் பெரிய ஸ்டிச் பண்ணுற ஆளெல்லாம் கிடையாது. இருந்தாலுமே எனக்கு நெட் ஃபேப்ரிக்கில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பயமாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வாங்கவே இல்லை அந்த கஸ்டமர்கிட்ட. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைமாக பண்ணுறதுனால பயமாக இருந்தனால நான் வாங்கலை. இருந்தாலுமே சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். தென் பார்த்திங்கன்னா அந்த வீட் பீடை சுற்றியும் கரெக்டாக ரவுண்டாக நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆனால் ஃபைனல் லுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து அந்த ஸ்கேலப் டிசைனை சுற்றி நான் ஜரி கொடுத்தப்போ கொஞ்சம் கூட அந்த ஒர்க்கு வந்து பார்க்குறதுக்கு பார்வையாக இருந்து நேரமாக வந்து முழுக்கையாக இருந்து அதை சுற்றி ஸ்டிச் பண்ணப்போ ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்து. தென் லைன்ஸ் போட்டிருந்தேன். அந்த லைனுக்கு ஒரு லைன் சில்வர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணேன்னா அடுத்த லைனுக்கு வந்து லாவெண்டர் கலர் யூஸ் பண்ணேன். அது ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் தான் நெட் ஃபேப்ரிக்கு கேட்டு வாங்கி ஸ்டிச் பண்ணுவேன். யாராவது ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு இல்லை நெட் ஃபேப்ரிக் அட்டாச் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டு நான் வாங்கி ஸ்டிச் பண்ண போகிறேன். ஏன்னா ஈஸியாக இருந்துச்சு. இப்போ ஒரு ஸ்லீவ் வந்து நார்மல் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. தென் இந்த ப்ளவுஸுக்கு பார்த்திங்கன்னா நான் 1000 ருபீஸ் வாங்கியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து ஒர்க் பண்ணேன். ஃபேப்ரிக் வாங்கியிருந்தேன், எல்லாம் சேர்த்து தான் ஃபேப்ரிக் வாங்கியிருந்தேன், ஹேங்கிங் பீட்ஸ் வாங்கியிருந்தேன். சரியா, ஹேங்கிங் பீட்ஸ் மட்டுமே ஒரு 100 ரூபாய்க்கிட்ட ஆகியிருக்கும். ஸோ அந்த ஹேங்கிங் கிறிஸ்டல் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுவும் வாங்கி தென் ஃபுல்லாக வந்து இந்த ஒர்க்கை முடிச்சிருந்தேன். தென் அங்கங்கே குட்டி புட்டாஸ் கூட வச்சுருந்தேன். சின்ன ஒரு டிப்ஸு கூட இதில் ஃபாலோ பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி அந்த ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பீட்ஸு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. பட் நான் என்ன பண்ணேன்னா, ஆஃப் கட் பீடுன்ட்டு இருந்துச்சு. ஸோ அதை B7000 glue போட்டு ஒட்டினேன். ஒட்டுற டைமில் இது மாதிரி நூல் நூல் மாதிரி விழுந்துருச்சு. நான் அதை இப்போ ரிமூவ் பண்ணி வேறு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணுற டைம்லேயும் இதே மாதிரி எல்லாம் வரும். அதை நம்ம எப்படி நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு சொல்லி தரலாம். அப்புறமா புட்டா ஸ்டிச் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். ஸோ நம்ம எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த இடத்துல 2 கட் பீட், தென் ஒரு பேல் யூஸ் பண்ணியிருந்தேன். தென் புட்டா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னா இந்த அயன் நீடில் நீங்கள் நீளமாக ஃபஸ்ட்டே கட் பீடும் அந்த பேலும் நீங்கள் கோத்து எடுக்கணும். கரெக்டாக 2 கட் பீட் அண்ட் ஒரு பேல் அப்படி வச்சு 3 லேயராக நீங்கள் இது மாதிரி பீட்ஸை லோட் பண்ணி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு என் ஹஸ்பண்ட் எல்லாமே லோட் பண்ணி தந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. எப்போவுமே நம்ம கொஞ்சம் குரூப்பாக ஒரு ஒர்க்கை பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். நம்ம சிங்கிளாக இருந்து பண்ணுறதுக்கும் பக்கத்தில் துணைக்கு ஆள் இருந்து கதை பேசி பேசி பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் உண்டு. ஸோ நீங்களும் தனியாக இருந்து பண்ணுறத விட உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருந்து பண்ணி பாருங்கள், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணியிருந்து பாருங்கள், சீக்கிரமாக முடியும். நம்ம ஸ்கூலில் படிக்கிற டைமில் குரூப் ஸ்டடி பண்ணுவோம் தெரியுமா, அதே மாதிரி தான். தென் நாட்டு போட்டிருந்தேன். தென் இந்த நாட்டு போடுற இடத்துல எல்லாம் நீங்கள் நினைப்பீங்க இந்த பிளாஸ்டிக் த்ரெட் வந்து நைலான் த்ரெட் வந்து தெரியுதே அப்படின்னு. நான் லாஸ்ட் என்ன பண்ணேன்னா B7000 க்ளூவை வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ அது வந்து நீட்டாக வந்து ரிமூவ் ஆகிட்டு அந்த நெட்டில் வந்து நைலான் கிளாத் வழியே தெரியலை. இப்போது பாருங்கள், அந்த க்ளூ அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு இது மாதிரி நூல் நூல் மாதிரி விழும். அதை வந்து அந்த நீடில் வச்சு நீங்கள் இழுத்தாலே சூப்பராக வந்து அந்த த்ரெட்டு மாதிரி அந்த ஃபேப்ரிக் வந்து வந்துடும். B7000 க்ளூவில் வந்து இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும். சப்போஸ் நீங்கள் அதை ரப் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி படிஞ்சிடும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு ஒர்க் பண்ணி கொடுக்குறப்போ நீட்டாக நீங்கள் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அது உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்புட்டாக கொடுக்கும். அந்த கஸ்டமர் வந்து காசு நமக்கு தந்துட்டு அவங்க மனம் எரிஞ்சிட்டு போகக்கூடாது. நம்ம தான் ஒரு இடத்துல போய் ஒரு ட்ரெஸ் வாங்குகிறோம், அதில் அழுக்கு இருக்குது, நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ரூபாயெல்லாம் கொடுத்து வீட்டில் வந்துட்டு அதில் அழுக்கு இருக்குன்னு நினைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும். ஸோ இது அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்காக ஒர்க் பண்ணி வாங்கியிருந்தாங்க. பார்த்தீங்களா, நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஒர்க்கில் வந்து இடையில தெரியாத த்ரெட்டை நான் ரிமூவ் பண்ணியிருந்தேன். அது உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல, அவசரத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டேன் நான். அப்புறமா பார்த்திங்கன்னா நெட் ஃபேப்ரிக்கு வந்து அவங்க லைனிங் மாதிரி நெட்டை தான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்போ இன்னொரு லேயருக்கு பார்த்திங்கன்னா ஒரு லேயர் கூட நம்ம நெட்டு தான் கட் பண்ணி எடுத்திருந்தோம். சேம் தான், ஒரே ஸ்லீவுக்கு தான் அதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருந்தேன். இதை வந்து ஏன் உங்களுக்கு நான் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிகினர்ஸாக இருக்கிறவங்க தான் என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ நெட்டு வந்து ப்ளைனாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதை விட இது மாதிரி ஒரு லேயர் கூட போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அதோட கலர் அட்ராக்ஷன் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். இப்போ லைட் லாவெண்டர் தான் கொடுத்துருக்காங்க. அதே டைம் நீங்கள் ஒரு லேயர் கூட வச்சிங்கன்னா அந்த லாவெண்டர் கலர் தெரியும், இல்லைன்னா ஒயிட் மாதிரி இருக்கும். சரியா, ஒயிட் கலரில் இருக்கும், கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது சிங்கிள் ஃபுட்டு நான் போடலை, என்னோட இந்த ஃபுட்டு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது சிங்கிளாக மாற்றலாம், 3 in 1 food. So அதில் நான் வந்து மாற்றி வச்சுட்டு தான் நான் வந்து இந்த ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போது லைனிங், நம்ம லைனிங் எப்படி ஸ்டிச் பண்ணி மறைப்போமோ அதே மாதிரி தான் நெட் ஃபேப்ரிக்கையும் ஸ்டிச் பண்ணி மறைச்சிருந்தேன். ஸோ நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். அப்புறமா அவங்க வந்து ஸ்லீவ் வேண்டான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ளவுஸில் வந்து நான் இந்த ரெண்டு கையையும் ஒன்றே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணேன். ரொம்ப ஈஸியான ஒர்க் மாதிரி தான் இருந்துச்சு. பட் கொஞ்சம் நேரம் ஆகிட்டு நான் பொறுமையாக இருந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைமாக நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. தென் லைவாக வந்து என்னோடய சவுண்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், சுகம் இல்லை, அதனால தான். அப்புறமா பார்த்திங்கன்னா ரெண்டு கையும் சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரியா, எப்போவுமே நம்ம ஸ்டிச்சிங்கில் ரெண்டு கையும் நம்ம ஸ்டிச் பண்ண ஒன்றே மாதிரி தான் வெட்டியிருப்போம், தச்சிருப்போம். ஆனால் சம்டைம்ஸ் அதில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதை பார்த்து செக் பண்ணிவிட்டு இது பண்ணுங்கள். இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியிருந்தேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணிட்டேன். நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அட்ராக்ஷனாக, என்னாலே நம்ப முடியலை, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அப்புறமா இந்த lining cloth, sorry net fabric நம்ம லைனிங் கிளாத் வைக்காதனால உள் பக்கமாக இது மாதிரி அமுக்கு தையல் கூட கொடுத்துருந்தேன். அப்போ தான் வந்து அந்த ஸ்டிச்சஸ் எதுவும் வெளியே தெரியாது, கட் கொடுத்துருந்தது. நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இப்போது ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. இதில் இன்னி ஒரு விஷயம் கூட ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் பீட்ஸ் தான். ஸோ இப்போ எல்லாருக்கிட்டையும் ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த ஹேங்கிங் பீட்ஸ் தான். சிம்பிளாக ஒரு ஒர்க் பண்ணாலும் அதை ஹைலைட் பண்ணி ரொம்ப கிராண்ட் ஆக்குறது இந்த ஹேங்கிங் பீட்ஸோட மகிமை. ஸோ நீங்கள் பண்ணுற சிம்பிள் ஒர்க்குக்கு, இல்லைன்னா ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க ஆரி ஒர்க்கு, அதில் கூட நீங்கள் வாங்கி இது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட்டில் விற்கிறாங்க. ஸோ நமக்கே கஸ்டமர்கிட்ட இருந்து என்ன ரேட்டு வாங்குறது அப்படிங்கிறதுல கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ அவங்க நினைப்பாங்க, ஐயோ இது என்ன சிம்பிள் ரேட் அப்படின்னு நினைப்பாங்க, இல்லை ரொம்ப ரேட்டுன்னு நினைப்பாங்க. 1000 ரூபாய்க்கு இந்த ப்ளவுஸோட ஸ்லீவ் ஒர்க்கு மட்டும் 1000 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஹேங்கிங் பீட்ஸ் வச்சுருக்கேன், மெட்டீரியலில் நாங்கள் தான் வாங்கியிருந்தேன். அப்புறமா 3 பீட்ஸ் எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு கட் பீடு, அடுத்து ஒரு ஹேங்கிங் பீடு எடுத்திருந்தேன், திரும்ப ஒரு பேல் எடுத்திருந்தேன். இப்போது இந்த பேலை போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து பேலை ரிமூவ் பண்ணிவிட்டு உள் பக்கமாக நீடில் போட்டிங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக ஹேங்கிங் பீடு லாக் ஆயிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். இந்த 11ஆம் நம்பர் ஊசியில் ஹேங்கிங் பீட்ஸ் கோக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா 10ஆம் நம்பர் ஊசி வந்து தான் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். யூடியூப்பில் ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன், நானும் இந்த ஹேங்கிங் பீடுக்கு கோக்கிறதுக்கு வேண்டியே ஒரு நீடில் இருக்குது அப்படின்னு அறிஞ்சு, ஸோ நான் அந்த கடையில் கேட்டிருந்தேன். ஸோ கேட்டு வாங்கிக்கோங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹேங்கிங் பீட்ஸு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, தென் ஆரி ஒர்க்கு ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு. ஒவ்வொரு பீடாக நீங்கள் எடுத்து கோர்த்து கோர்த்து பண்ணுறதுக்கு ஒரேடியாக லோட் பண்ணலாம். இந்த 11 நம்பர் நீடில் 3 பீட் எடுத்து அதுக்கப்புறமா ஒரு ஹேங்கிங் பீட் அண்ட் ஒரு 3 mm சைஸ் பேல் எடுத்திருக்கேன். இது இத்தனையும் போடுறதுக்கு 10 நம்பரில் முடியாது. நம்ம 3 பீட்ஸ் ஃபஸ்ட்டு எடுக்கணும், அடுத்து திரும்ப ஒரு ஹேங்கிங் பீட் எடுக்கணும், திரும்பவும் ஒரு பால் பீட் எடுக்கணும். ஸோ இந்த ப்ராப்ளம் எதுவும் இருக்காது இந்த 11ல் 11ஆம் நம்பர் ஊசியில். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா டைமை வந்து சேவ் பண்ணலாம், சீக்கிரமாக உங்களோட ஒர்க்கு முடியும். இப்போது இந்த ஒர்க்கெல்லாம் ஹஸ்பண்டுக்கு தான் கொடுத்துருந்தேன். பட் இது அவசரமாக பண்ணணும், அவங்க ரொம்ப ஸ்லோ. ஸோ நானே எல்லாம் ஒர்க் பண்ணி முடிச்சிருந்தேன். ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு எனக்கு. ரொம்ப நல்ல ஒரு கமெண்டும் வந்திருந்து கஸ்டமர்கிட்டேருந்து. நம்ம எவ்வளோ காசு வாங்குறோன்னு உள்ளதை முக்கியம் கிடையாது, அவங்க மன நிறைஞ்ச ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் நமக்கு பயங்கர ஒரு பவராக இருக்கும். அவங்க நல்ல சந்தோஷத்தில் சொல்லும்போது நமக்கு 4 பேருக்கிட்ட அவங்களும் இதே ஹாப்பியோட சொல்லும்போது நமக்கு கண்டிப்பாக ஆர்டர்ஸும் கிடைக்கும். நமக்கு ஒரு பிளஸ்ஸிங் மாதிரி, நம்மளை அவங்க ஆசீர்வதிக்க மாதிரி. ஸோ நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு அதில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ நல்ல ஒரு அவுட்புட் கிடச்சிருச்சு. ஸோ நான் வீடியோ போடுறதுனால உங்களுக்கு தெரியுது, நிறைய பேர் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இந்த 1000 ரூபாய்க்கு இந்த ஸ்லீவு ஒர்க்கு ஒர்த்தா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.